GPTAMIL vlogz பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். வால்பாறையில் இருக்கக்கூடிய சுற்றுலா இடங்களை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போயிட்டு இருக்கக்கூடிய இடம் வால்பாறையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நல்லமுடி பூஞ்சோலை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த நல்லமுடி பூஞ்சோலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட்டு. வால்பாறையில் இருக்கக்கூடிய மிக உயரமான மலை உச்சியிலிருந்து சோலையாறு, மூணாறு மலைகளை மட்டும் இல்லாமல் அதனை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மலைகளையும், அந்த மலைகளில் வரக்கூடிய நீர்வீழ்ச்சிகளையும், பரந்த பள்ளத்தாக்குகளையும் இந்த நல்லமுடி பூஞ்சோலை அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்ம பார்க்க போகிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் பார்க்க போறீங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ரோடு பிரியக்கூடிய ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா போர்டு இல்லாமல் இருக்குங்க. எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் குழம்பி போய் தப்பான பாதையில் போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கோம். புதுசாக வால்பாறையை சுற்றி பார்க்க வர்றவங்களுக்கு இது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. தேயிலை தோட்டத்துக்கு நடுவில் சின்னதாக ஒரு நீரோட போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க. வால்பாறையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ரோடு நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு சரியில்லை, ரொம்ப மோசமாக இருக்குது. மழை பெஞ்சிருக்கிறதுனால பள்ளத்துல எல்லாம் தண்ணி நிற்கிது. பள்ளம் எது ரோடு எதுனே தெரியல. அந்த அளவுக்கு வந்து ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் வால்பாறையிலிருந்து பஸ் போக்குவரத்து இருக்குங்க. அதனால் நம்ம பஸ்ஸுலேயே போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய எல்லா இடங்களையுமே சுற்றி பார்க்கலாம். என்னன்னா கொஞ்சம் நேரம் தான் அதிகமாக செலவாகும், அவ்வளோதான். நம்ம எதிர்த்தாப்புல பார்த்துட்டு இருக்கக்கூடியது சோலையாறு டீ ஃபேக்ட்ரிங்க. இந்த இடத்துல வந்த உடனே இந்த டீ தூள் வாசனை பார்த்தீங்கன்னா சும்மா கம ஹம ஹமன்னு மணக்குதுங்க. இந்த ஃபேக்ட்ரிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இவங்களோட அவுட்லெட் இருக்கு. நம்ம வேணும்னா இங்கே வந்து டீ தூள் வாங்கிக்கலாம். சோலையாறு டீ ஃபேக்ட்ரியை தாண்டின உடனேயுமே ரோடு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. நல்லமுடி பூஞ்சோலை காட்சி முனை செல்லும் வழி அப்படின்னு இந்த இடத்துல போர்டு வச்சிருக்காங்க. நல்லமுடி வந்து இங்கேருந்து இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணும்னு போட்டிருக்காங்க. எவ்வளோதான் மழை பெஞ்சாலும் இங்கே இருக்கக்கூடிய அந்த தேயிலை எடுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலையை செஞ்சுட்டு தாங்க இருக்காங்க. இங்கே பாருங்க, நல்லமுடி பூஞ்சோலை அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. வியூ பாயிண்ட் வந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. வால்பாறையிலேருந்து நல்லமுடி பூஞ்சோலை வரைக்கும் பஸ் வசதி இருக்கு. அதனால நம்ம பஸ்லேயும் நல்லமுடி வரலாம். வால்பாறையிலிருந்து இஞ்சிப்பாறை போகக்கூடிய பேருந்துல நம்ம ஏறி வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. இந்த இடத்துல கார் நிறுத்திட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம நடந்து போய் தான் நல்லமுடி வியூ பாயிண்ட் பார்க்கணும்னு சொன்னாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. நல்லமுடி போகிறவங்களுக்கு இங்கே தான் வந்து டிக்கெட் வசூல் பண்ணுறாங்க. பத்து வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு முப்பது ரூபாயும், பத்து வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஐம்பது ரூபாயும் கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து டிக்கெட் எடுக்கலை. ஏன்னா வந்து நாங்கள் chinna kallar செக் போஸ்ட்லேயே காலையில் டிக்கெட் எடுத்ததுனால அதை காமிச்சோடனே இங்கே உள்ளே விட்டாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு மழை பெய்யாமல் இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மழை வர்றதுக்குள்ளே நம்ம நல்லமுடி போயிட்டு வந்துடணுங்க. Hi, YouTube channel
Channel பேர்னா?
G P Tamil vlogs.
Hi.
Nallamudi Poonjolai பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சோலையார் டேமும் அதிரப்பள்ளி ஃபால்ஸும் போகலான்னு நினச்சிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, நம்மளுக்கு எதிர்த்தாப்புல தெரியக்கூடிய மலையில் அந்த மேகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே படர்ந்து கிடக்குங்க. அந்த மலையே தெரியாத அளவுக்கு அப்படியே மூடி கிடக்கு. இந்த இடத்துல பார்த்தோம்னா ஆளுங்க குடியிருக்கிற மாதிரியும் தெரியல, அதே நேரத்தில் கடையும் இல்லைங்க. அடர்ந்த தேயிலை தோட்டம் தான் எங்கே பார்த்தாலும் தெரியுது. இங்கே ஒரு முருகன் கோவில் இருக்கு போலங்க. ஓம் ஆதிமுருகா கோவில் அப்படின்னு அந்த இடத்துல எழுதி வச்சிருக்காங்க. நல்லமுடி பூஞ்சோலை போகிற வழியில தான் டைரக்ஷன் போட்டிருக்காங்க. நம்ம view point பார்த்துட்டு அப்படியே கோயிலையும் பார்த்துடலாம். கார் நிறுத்தின இடத்துல வந்து view point வந்து அரை கிலோமீட்டர் அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அரை கிலோமீட்டர்லாம் இல்லைங்க, கூட தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கிட்ட வருதுங்க. காட்சிமுனை பக்கத்தில் ஒரு நூறு மீட்டர் தூரத்துக்கு அழகாக கல்லடிக்கி இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா பாதை போட்டிருக்காங்க. நீங்களும் ஏற்கனவே இந்த நல்லமுடி அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா இந்த இடத்த பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இதுதாங்க நல்லமுடி காட்சிமுனை அப்படிங்கிற இடம், அதாவது nallamudi view point. ஒரு சின்ன கட்டடத்து மேலே ஏறி நின்று நம்ம அந்த காட்சியை பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா நம்மளுக்கு தெரியக்கூடிய காட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கும் காமிக்க போகிறேன், நீங்களும் பாருங்க. வால்பாறையில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான இயற்கை காட்சியை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உயரமான மலையெல்லாம் இங்கிருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மண் குவியல் மாதிரி தெரியுதுங்க. மலைகள் மேலே அப்படியே பறந்து கிடக்கிற அந்த வெண்மேகங்களை பாருங்களேன், இலவ மஞ்ச காத்துல பறக்க விட்ட மாதிரி இருக்குங்க. இங்க இருக்கக்கூடிய மலைகள்லேயே உயரமா தெரியக்கூடிய அந்த மலை தான் மூணாறு மலை அப்படிங்கிறாங்க. வெண்மேகமெல்லாம் அதிகமாக படர்ந்து கிடக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய மலைகளோட அந்த முழு அழகையும் பார்க்க முடியாம போச்சுங்க. மலைகளிலிருந்து வரக்கூடிய எண்ணற்ற நீர்வீழ்ச்சி, பச்சை கம்பளம் விரிச்சது மாதிரி இருக்கக்கூடிய தேயிலை தோட்டம்னு நல்லமுடி பூஞ்சோலையோட அழகை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இயற்கை அழகு வந்து கொட்டி கிடக்குங்க இங்க. இந்த மலைகளுக்கு நடுவு அங்கங்க பார்த்தீங்கன்னா பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய கிராமங்களை நம்மளால இங்கிருந்து பார்க்க முடியுது. நீங்க ஒரு இயற்கை விரும்பியா இருந்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கு உங்களுக்கு மனசே வராதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இயற்கை காட்சியை தான் இங்கிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். Nallamudi view point இருக்கக்கூடிய சின்ன கடை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து டீ வித்துட்டு இருக்காரு. இவர் தான் நம்மளுக்கு சொன்னார். அண்ணா அவங்க பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் ஜோனி.
ஓகே, நீங்கள் எங்கே வா வால்பாறையிலேருந்து இங்கே வந்திருக்கீங்களா?
டீ. ஆமாம், நாங்கள் லோக்கல் தான்.
சரி சரி சரி. என்னென்ன வச்சுருக்கீங்க?
இது மிளகு இருக்குது, தேன், கஸ்தூரி மஞ்சள், சாம்பிராணி, லெமன் கிராஸ் எல்லாம் இங்கே இருக்குது.
ஆ ஆ எல்லாம் இங்கே வாங்கிக்கலாம். மிளகுலாம் எவ்வளோ ரேட்டு இருக்குது?
மிளகு கால் கிலோ நூற்றி தொண்ணூறுரூவா.
சரி, சூப்பர்.
சாம்பிராணி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. கஸ்தூரி மஞ்சள் கால் கிலோ எண்பது ரூபா.
எண்பது ரூபா.
தேன் கிலோ எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
எல்லாம் ஒரிஜினலு. இங்கே lemon tea, black tea, ice tea எல்லா டீ இருக்குது.
எல்லாமே இருக்குது. எல்லாம் அடுப்பில் வச்சு டீ போட்டுட்ருக்காங்க மேலேயே. எண்ணெய் கடையில் டீயை வாங்கிட்டு அப்படியே நீங்கள் இந்த சேரில் உட்காந்துட்டு இந்த சைட்டை நீங்கள் பார்க்கலாம். இந்த நல்லமுடி வியூ பாயிண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், நல்லமுடி காட்சி முனையை பார்த்துட்டு இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓம் ஆதிமுருகா அப்படிங்கிற பழமையான ஒரு முருகன் கோயிலை தான் இப்போ நாங்கள் பார்க்க போயிட்டு இருக்கோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்க. நல்லமுடியில் இருக்கக்கூடிய ஓம் ஆதிமுருகா அப்படிங்கிற முருகன் கோவிலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய முருகரை தரிசனம் செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எங்களோட சேர்ந்து நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சின்ன மரத்துல வேண்டுதலுக்காக கல் கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. ஓம் ஆதி முருகன் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்வு சிறக்க அருள் புரியட்டும். ஒரு அருமையான இயற்கை காட்சியை பார்த்த திருப்தியோட நல்லமுடி காட்சி முனையிலிருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வால்பாறை சுற்றுலா வந்தீங்கன்னா நல்லமுடி வியூ பாயிண்ட்டை பார்க்க மறந்துடாதீங்க. Nallamudi view point எப்படி இருந்துச்சுன்னு நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. வால்பாறை சுற்றுலாவில் அடுத்ததாக நாங்கள் போக போகிற இடம் சோலையாறு டேமு. வால்பாறை சுற்றுலா சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.